அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சித்திரை மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு நம்ம காஞ்சி கௌரி நாடக மன்றம், கலவை அடுத்த மாரியநல்லூர், செய்யாறு வாணி நாடக மன்றம், ஆகாரம் அடுத்த திருமணி, வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த சான்றோர் தோப்பு, சக்தி கணபதி நாடக மன்றம், சேத்பட்டு அடுத்த பெரணம்பாக்கம், ஏனாமங்கலம் கோணாமங்கலம் லைன்ல இருக்க பெரணம்பாக்கம் இது, கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், போலூர் அடுத்த எர்ணாமங்கலம், கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த சிறுமூர், பூவரசன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர் காலனி, சுமதி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த நல்லூர் காலனி, திருவலம் அசோக் நாடக மன்றம், ஆரணி சதுப்பேரி அடுத்த கூடலூர், முத்தாலம்மன் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த ஐப்பேடு, துளசி நாடக மன்றம், அடுக்கும்பாறை அடுத்த துத்திக்காடு ரங்காபுரம், சபரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கல்லாலிப்பட்டு, குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பானாவரம் அடுத்த பழைய பாளையம் மோட்டூர், நந்தினி நாடக மன்றம், நெமிலி அடுத்த கீழ்களத்தூர், ஸ்ரீவள்ளி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த மெத்தவாடி, ஆரணி தனம் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த பிராஞ்சாமேடு, ஆரணி தனுஷ் நாடக மன்றம், அரக்கோணம் அடுத்த பருதிப்புத்தூர் காலனி, குரு நாடக மன்றம், அனந்தபுரம் அடுத்த முள்ளூர், ஏகாத்தம்மன் நாடக மன்றம், கேஜிஎஃப் அடுத்த கோலார் தங்கவயல் அடுத்த கேஜிஎஃப்ல நாடகம், ஜெயலட்சுமி நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த நாரணமங்கலம், பத்மா நாடக மன்றம், திருவலம் அடுத்த கன்னிகாபுரம், நவீனா நாடக மன்றம், ராணிப்பேட்டை அடுத்த வானாபாடி அம்பேத்கர் நகர், ஜீவா நாடக மன்றம், பாகாயம் அடுத்த சதுப்பேரி செங்கான் தெரு, பரணி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த வில்வமா தேவி. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்பவுமே உங்க அம்மு அக்காவுக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். தொடர்ந்து உங்க அம்மு அக்காவுக்கு எல்லா நேரத்துலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் தம்பி நேற்று என்னோட பையன் மார்க் எடுத்ததுக்கு நிறைய சகோதரர்கள் விஷ் பண்ணி வாழ்த்திருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே நன்றி. எப்பவுமே நாடக கலைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய என்னுடைய அனைத்து சகோதரர்களுக்கும் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம்.